வணக்கம். தமிழன் செய்தி களம். பூம்புகாரில் மீன் கருவாடு கடைகள் எரிந்து சாம்பல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் சுற்றுலா வளாகத்தில் லைட் ஹவுஸ் பகுதியில் மீன்கடை செயல்பட்டு வந்தன. இந்த கடைகள் நள்ளிரவு 1 மணி அளவில் திடீரென்று தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த பூம்புகார் தீயணைப்பு நிலைய அலுவலர் துரைமுருகன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தில் 7 கடைகள் எரிந்து சாம்பலானது. அதில் இருந்த கருவாடுகள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலானது. இதில் மதிப்பு பல லட்சம் இருக்கும் என கூறப்படுகிறது. தீ விபத்து குறித்து பூம்புகார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது.